நம்ம இப்னு பட்டுட்டா எங்கெங்கே கிளம்புனார்னா, முதல்ல அவர் வந்து ஹஜ் பயணம், இஸ்லாமியர்களின் புனித பயணமான ஹஜ் போகணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார். அப்போ அவர் மெக்காவுக்காக அவர் கிளம்பும்போது பல நாடுகளை கடந்து வர அவருக்கு பயணிக்க வேண்டி இருந்திருக்கிறது. இயற்கையாகவே அவருக்கு மத நடவடிக்கைகள், இலக்கியம் இதில் ரொம்ப ஆர்வம். அதனால அதுவே அவரை பல இடங்களுக்கு அழைத்து சென்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவருடைய பயணம் ஆரம்பமானது பாலைவனங்கள், இந்த மலை, இப்படி பயணம் தொடங்கும் போதே ஆபத்துகளும் நிறையவே அவர் தொடர்ந்தே வந்திருக்கு. இந்த பயணங்கள்ல அவர் எதிர்கொண்டிருக்கிறார். வழிப்பறி, கொள்ளை, இந்த மாதிரி விஷயங்களும் நடந்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி தான் இவர் ஒவ்வொரு ஊராக பயணிச்சிருக்கிறார். எகிப்து வந்து கெய்ரோ வந்து பார்த்தப்ப அந்த ஊருடைய அழகுல அவர் மெய் மறந்து போனதா சொல்றாங்க. அவ்வளோ அழகான ஒரு நகரமா எகிப்து இருந்திருக்கு. அங்கிருந்து அலெக்சாண்ட்ரியா போயிருக்கிறாரு. அதன் பிறகு சிரியா.